பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறத எப்போதும் டெய்லி சொல்கிறத சொல்லிவிட்டு நாளைய பஞ்சாயத்தை முழு பஞ்சாயமாக தொகுத்து இதே இதில் வழங்கிடுவேன். இதில் கொஞ்சம் அடிஷ்னலாக சில செய்திகள் இருக்கும். பதினஞ்சு செகண்டில் போடுற வீடியோவை தொகுத்து சில வினாடிகளில் முடிச்சிருவேன். அதேமாரி சில எக்ஸ்ட்ரா வரங்களும் இதில் இந்த காணொலி மூலமாக கிடைக்கும். ஸ்ரீ குபேர கணபதி தவ திருமண தகவல் மையம் பா சித்திரையில் ஓப்பன் பண்ணுறதுனால அதுக்குள்ளே செல் நம்பரு இன்னிலே இப்போயே வழங்கிடுவேன். செவன் த்ரீ எவன் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு இந்த நம்பர் சரியாக பதிவு பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன். அதுக்கு ஜாதகம் அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பரில் ஜாதகம் அனுப்பலாம். சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து தான் அதுக்கு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி உங்களுக்கு வெளியிடுறது. ஜாதகம் அனுப்புகிறவங்க அனுப்பலாம். சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து தான். அதுக்குள்ள இந்த மாத கடைசியில் அந்த சில சனி பகவான் மாறுறார், அடுத்தது குரு பகவான் கொஞ்சம் மாறுறார், கொஞ்சம் மாற்றங்களாக இருக்குது. எல்லாருக்கும் நிறைய மாற்றங்கள் வருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்படுறவங்களாம் ஓரளவு கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சொல்லி இந்த சில காணொலிகளை சேர்த்து விடுறதுனால தான் உங்களுக்கு இது நாளைக்கு வாஸ்து புருஷன் அது தனியாக ஒரு காணொலியாக வெளியிட்டிருக்கேன். எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த டைமுக்கு வாஸ்து புருஷன் வந்து நித்திரை கலைந்து போஜனத்துக்கு ரெடியாவாருங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த இந்த செய்திக்கு வந்துடுவோம். குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, சஷ்டி திதி. நாளைக்கு பகல் ப பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரலாம். அதுக்கப்புறம் சப்தமி திதி, கிருத்திகை நட்சத்திரம் நாளைக்கு நைட்டு ஒன்று எட்டு வரலாம், அதனால் கிடையாது. ராகு காலம் நாளைக்கு பன்னெண்டு இருபத்தாறுலேருந்து ஒன்று ஐம்பத்தேழு முடிய. யமகண்டம் ஏழு ஐம்பத்தஞ்சிலேருந்து ஒம்பது இருபத்தாறு முடிய. சுப ஹோரைகள் சுப ஹோரைகள் நல்ல நேரம் என்னென்னா காலையில் ஒம்பது இருபத்தாறுலேருந்து பத்து இருபத்தாறு வரலாம். அப்புறம் ஒன்று ஐம்பத்தாறுலேருந்து மூணு இரு இருபத்தாறு வரலாம். அப்புறம் நாலு இருபத்தாறுலேருந்து அஞ்சு இருபத்தாறு வரலாம். அதுக்கப்புறம் ஏழு இருபத்தாறுலேருந்து பத்து இருபத்தாறு வரலாம். சிறப்பாக இருக்குது. நல்ல நாள் தான் நாளைக்கு. நாளைக்கு தான் வந்து வாஸ்து வராரு, அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு மார்ச் அஞ்சாம் தேதி புதன்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியானம் ரெண்டு டு ரெண்டரை மிதுன லக்கணம். இப்போ குழந்தைங்களை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற டைம் ஏதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அறிஞ்சவங்கள்ட்ட சொல்லிக் கொடுங்க. இதுதான் நாளைய பஞ்சாங்கத்தோட முக்கியமான முக்கியமான கூறுகள்.
வேறு ஒன்றும் மார்ச் அஞ்சில் ஸ்பெஷலாக இல்லை. நாளைக்கு சஷ்டி திதி எம்பெருமான். இப்போல்லாம் எக்ஸாம் டைம். பிள்ளைங்களை வந்து காலையில் ஏஞ்சி குளிப்ப, காலையில் ஏஞ்சி நாலரை மணி ஏஞ்சி ஓம் சரவணபவ ஓம் வாணியாய நமக இப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரல மூணு மூணு டைம் மட்டும் சொல்லி படித்ததெல்லாம் நினைவில் வச்சு நல்லா எக்ஸாம்லாம் எழுத சொல்லுங்கள். எக்ஸாம் பிள்ளைங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு மந்திரமாக சொன்னால் ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இறைவன் வந்து என்ன செய்வான்னு நீங்கள் திருப்பி கேட்கலாம். எக்ஸாம் அந்த இறைவன் வந்து அந்த பசங்களுக்கு உறுதுணையாக நின்று ஞாபகத்தை சக்தியை கொஞ்சம் கொடுப்பார். இது வந்து இறை நம்பிக்கை. இதுதான் வந்து எம்பெருமான் ஸ்ரீ குபேரனுடைய தம்பி ஸ்ரீ முருகப்பெருமான் அருள் புரியுது. வாணித்தேவி மனசுக்குள்ளாரே, குழந்தைகளோட மனசுக்குள்ளாரே இருந்து எழுதி கேட்கப்படுகின்ற கே கேட்டிருக்க கேட்டிருக்கின்ற கேள்விகளுக்கு ம மனிதரிலிருந்து எடுத்து கொடுத்து மாணவ மாணவிகள் சிறப்பாக எழுதி உதவி செய்வாக என்பது நம்பிக்கை. இதெல்லாம் வந்து நீங்கள் நம்பினால் கைவிடப்படார். இறைவன் நம்புங்க, உங்களை நம்புங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சிறப்பாக தேர்வு எழுதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஃப்ராக்ஷன் இறைவனை நம்புங்க, எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பார். நம்பினார் கைவிடப்படார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்புங்கள் இறைவனை. என்னையெல்லாம் நம்பாதீங்க, மனுஷனை நம்பாதீங்க. அம்மா அப்பா நம்புங்க, அம்மா அப்பா தான் தெய்வம். அவங்கள நம்புங்க, அவங்க நல்லது தான் செய்வாங்க. அதனால் அம்மாவும் அப்பாவும் நம்புங்க. அம்மா அப்பா என்றைக்குமே யாரையும் வந்து கெடுத்த சரித்திரமே கிடையாது. அவங்க குழந்தைகளுக்கு போதான் அவங்க வந்து குழந்தைகளுக்காக எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரே ஜீவன் இறைவன். அம்மா அப்பாவுக்கு பொறுத்தது தான் இறைவன். அதனால் அம்மா அப்பா நம்பி எல்லாம் சிற சிறப்பாக செயல்படுங்க. உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் நலமாக வாழ்த்திட எல்லாம் வல்ல இறைவன் என்று நன்றி, வணக்கம்.